Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா கருப்பு சாமியாடியும் சொல்லிடுறாரு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி, சரிம்மா நீ சொன்ன மாதிரி சாமியை உத்தரவு கொடுத்துருச்சுல, சேது எப்படி தீ மிதிக்க ஒத்துக்கிட்டானோ அதே மாதிரி தாமரையும் தீ மிதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும் இங்க அதிர்ச்சியோட பார்த்தா தாமரை சாவித்திரியை பாக்குது. இன்னமும் நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தீ மிதி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தீயெல்லாம் மிதிச்சா காலெல்லாம் சுடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு சாவித்திரியை பாக்குது. இங்க சாவித்திரி பார்த்தா கண்ணை காமிக்குது. கொஞ்ச நேரம் அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா இந்த தீ மிதி பூ மிதிக்கலாம் நானும் ஒத்துக்கிறேன், என்ன இதுக்கு இப்ப ஒரு வாரம் விரதெல்லாம் இருக்கணும்ல, இந்த விரதெல்லாம் இருக்கணும்னா நான் இங்க சித்தப்பா வீட்டுலலாம் இருக்க மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். நானும் தாமரையும் ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருப்போம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் என் மக பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு எப்படியும் தெரியதான் போகுது. நியாயம் இருக்குன்னா நாங்க நிரந்தரமா இங்கே தானே இருந்தாகணும். அந்த தீமிதியில எப்படியும் என் மக பக்கம் நியாயம் இருக்குன்னு வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் அந்த நிமிஷமே அப்படியே கோயில்ல வச்சு சேது என் மக கழுத்துல தாலி கட்டணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி சொன்னதும் அப்பதான் பார்த்தா பார்த்தா சரிடி என் அப்பன் கருப்பனே உத்தரவு கொடுத்துருக்கான், தீமிதி திருவிழால இந்த தாமரையும் சேதுவும் பூ மிதிக்கணும், பூ மிதிச்சு யாரு மேல தப்பு இருக்கோ அவங்களுக்கு கருப்பனே அங்கனே தண்டனை கொடுப்பான். அப்படி இல்ல நாங்க எந்த தப்புமே பண்ணல அப்படின்னா கருப்பேன் எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டேன், அதுலயே தெரிஞ்சு போயிரு யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்னதும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் ரூமுக்கு வந்துருதுங்க. என்னம்மா நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க, தீமிதி பூமுதின்னு, தீமிதினா தெரியும்ல கங்கெல்லாம் அள்ளி கொட்டி வச்சிருப்பாங்க, அதுல எப்படிமா நடக்கிறது, காலெல்லாம் புண்ணாயிருமேமா, உனக்கே தெரியும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கா இல்லையான்னு, எனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சாவித்திரி பார்த்தா, இங்க பாருடி அந்த சேது பூ மிதிச்சு நல்லபடியா வர மாட்டான், அவனுக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி தான் நான் பண்ண போறேன். நீ தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சேது தான் தீ மிதிப்பான், எப்படியும் அவன் தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடி அவன் குடிக்கிறதுல எதையாவது மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அவனை தீ மிதிக்க விடாம ஏதாவது பண்ணியே ஆகணும். அப்படி நடந்துச்சுன்னா நம்மளே கதை கட்டி விட்டுருவோம். எப்படியோ கருப்பேன் தண்டனை கொடுத்துட்டான், பொய் சொல்லி தீ மிதிக்க விடுவாரா கருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம அடிச்சு விடுவோம். சேது நல்லபடியா தீ மிதிச்சு வந்தாதானடி நம்ம பக்கம் நியாயம் இல்லைன்னு தெரியும். சேது நல்லபடியா தீ மிதிச்சு வரலைன்னா சேது பக்கம் தானே தப்புன்னு தெரியும். அந்த நிமிஷமே அப்படியே கோயில்ல வச்சு உனக்கும் சேதுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டி அப்படின்னு சாவித்திரி சொன்னதும் அப்பதான் பார்த்தா தாமரை, என்னமோ சொல்ற, உன்னை நம்பிதான் நான் இங்க இருக்கேன், என்னைய மட்டும் அந்த தீயில இறங்க விட்டேன் வையி அப்புறம் நான் பத்திரக்காளியா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும் அப்படிலாம் நடக்காதடி, சரிம்மா இதுக்கு விரதம் இருக்குன்னா சொல்றாங்களே எப்படி சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், ஏ அதெல்லாம் அது ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேடி, நம்ம இங்க வந்துட்டோம், எவ்வளோ நாள் ஆச்சு இங்க இருந்து நல்ல சாப்பாடுலாம் சாப்பிட்டு, அதனால ஒரு வாரத்துக்கு நல்லா சாப்பிட்டுக்கடி, இந்த விரதம் இருதெல்லாம் வேண்டாம், அது என்னமோ அந்த சேது இருந்துக்கிறட்டும், நம்மளுடைய பிளான் எல்லாமே சேது நல்லபடியா தீ எப்படி மிதிக்க கூடாது அதை மட்டும்தான், புரியுதா அந்த தீ மிதிக்கிறதெல்லாம் நீ மிதிக்க மாட்ட, அதை அப்ப பாத்துக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா இங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா தமிழ் சேதுக்கிட்ட, எங்க நானும் ஒரு வாரத்துக்கு விரதம் இருக்கட்டா, விரதம் இருந்து உங்களுக்காக நானும் தீ மிதிக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும், ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க தமிழ் நீனு, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு தீ மிதிக்க போறேன் அப்படின்ட்டுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி நேரத்துலலாம் விரதெல்லாம் இருக்கக்கூடாது தெரியும்ல, என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க நீங்க தப்பு பண்ணலைன்னு எனக்கும் தெரியும், நான் ஏன் உங்களுக்காக விரதம் இருக்கக்கூடாது, நானும் விரதம் இருக்கிறேங்க, விரதம் இருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தீ மிதியில இறங்குவோம், எப்படியும் அந்த கருப்பு நம்ம பக்கம்தான் துணையா இருக்கும், அதனால நானும் தீ மிதிக்கிறேங்க, எனக்காக இதை ஒத்துக்கங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை கேட்கவும், இங்க பாரு தமிழ், எனக்கு இதுல விருப்பமே இல்லை, நீ விருப்பப்பட்டேன்னா அது உன்னோட விருப்பம், ஆனா எனக்கு இதுல விருப்பம் இல்லை, அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சா சத்தம் போடுவாரு, வேண்டாம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா தமிழை தீ மிதிக்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.